என் தாய் மண்ணிற்கு வீர வணக்கம். என் அன்னை மொழியான என் தாய்மொழி தமிழுக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும் என் வீர வணக்கம். சிந்தின மண்ணில் மாய்ந்த வீரர்களின் உதிரம் சிந்து பாடினார் பலரும் விடுதலை எண்ணி அனுதினம். பாரிலே பட்டொளி வீசும் எம் கொடியிலோ மூவண்ணம். பாருங்கள், இருப்பினும் எங்களுக்குள் ஒரே எண்ணம். வேளாண்மையே எங்கள் உயிர் ஊற்று, வேலை வாய்ப்புகள் இன்று பெருகிற்று. வளர்ந்தோங்கும் நம் நாட்டில் வளங்கள் பல உண்ட. வந்து பார்த்து வியக்கலாம் வரலாற்று இடங்களை நீ கண்டு. அன்று நாம் அஞ்சவில்லை அந்நியனை கண்டு, அயராமல் போராடினோம் அக அகிம்சையை கொண்டு. இன்னும் நம் நாட்டினை உயர்த்துவோம் இளைஞர்களின் கனவுகளுக்கு உறுதுணையாக நின்று. இமயத்தை இடரும் மேகமும் எங்கள் பாரத தாயின் பாதங்களை பணிந்து செல்லும். நாளும் உயரும் நம் நாட்டின் புகழினை நாளை வரலாற்று உரக்கச் சொல்லும். பொய்மை நீத்த காந்தி தேசம், அகிம்சை ஞானம் பூத்த தேசம், மெய்மை வழி போற்றும் தேசம், அன்பாய் அறநெறி காற்று வீசும். மன்னராட்சி ஒழிந்தது, மக்களாட்சி மலர்ந்தது. இந்தியாவை ஆண்ட கொள்கை அமைப்பு சட்டம் உருவான நாள். எழுத்துரிமை, பேச்சுரிமை, கல்வி உரிமை, சமூக நீதிக்கென்று சட்ட வடிவம் பெற்ற நாள். வீர மண்ணில் பிறந்து வீறு கொண்டு எழுந்து தன்னலம் பேணாமல் பிறர் நலம் காத்து உதிரம் சிந்தி இன்னுயிரையே வீரர்களையும் வணங்கி வணங்கிய நாள். இருபத்தி நாலு ஆரங்களை கொண்ட அசோகா சக்கரமும் தியாகத்திற்கு காவியும் தூய்மைக்கு வெண்மையும் வளமைக்கு பச்சையும் கொண்ட மூவர்ண கொடியை ஏற்றி கொடி வணக்கம் தெரிவித்து நாட்டு பண்பாடி இந்தியன் என்று பெருமிதமாக கொள்ளும் நாள். வாழ்க பாரதம், வளர்க பாரதம். ஜெய்ஹிந்த்.